நம்ம ரெண்டு பேர்த்தையும் வீடியோ எடுக்கிறதா வேலை.
மெதுவா மெதுவா போடு போடு.
நீங்க எல்லாம் இருக்கீங்க, ஓரமா நில்லுங்க, ஓரமா இருங்க. முதலாவதாக திருத்தரம்பூண்டி கட்டாரி பார்த்தி அவர்களுடைய குதிரை. இரண்டாவது KV Ramanandam. முதலாவதாக திருத்திராம்பூண்டி கட்டாரி பார்த்தி என்ன ஓடுற குதிரை. ஏன்னா இந்த ரெண்டாவது வண்டிக்கு பின்னாடி டூ வீலர் கொஞ்சம் ஓரமா வர நின்னுக்கிட்டே முன்னாடி வந்துருந்தேன்.
அண்ணே மெதுவா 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 மெதுவா.
நின்று முன்னாடி வாங்க, பின்னாடி குதிரை வந்துட்டு இருக்குல்ல, கொஞ்சம் பாக்குறவங்க கொஞ்சம் ஓரமா நின்று பாருங்க. கொஞ்சம் பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமா இருங்க, ஓரமா இருங்க. டூ வீலர் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, ரெண்டாவது முன்னாடி வந்துருங்க.
விட்டுருங்க, இதை விட்டுருங்க.
திருத்திராம்பூண்டி கட்டாரி பார்த்தி.
நம்ம வண்டி போட்டும், கொஞ்சம் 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 போடும். ஆ வேகத்தடை ஓகே.
கேட்டாங்க கையில ரெண்டு ரெண்டாவது கூட யாருன்னு கேட்டாங்க.
ஆ போடு போடு, வண்டி போட்டு வண்டி
யாருன்னு கேட்டாங்க. ரெண்டாவது
போடு போடு. நம்ம குத்து, நம்ம வண்டியை போடு, நம்ம வண்டி போட்டோம், நம்ம வண்டி. ஆ இல்லை, அப்படியே போயிட்டே இருக்கணும் சீரா.
முதலாவது திருத்திராம்பூண்டி கட்டாரி பார்த்தி.
இது வேகத்தடை தாண்டாக்கள் அழுத்திடலாம், வேகத்தடை தாண்டி அழுத்திடலாம்.
கேட்டாங்க, வாங்க சீக்கிரம். இரண்டாவது ரவி என்ன ஓட்டு கொடுங்க.
ஓரமா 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 அனல் பறக்குது. நீயே நானா ஈஸ்வரமணி கட்டாரு, சுந்தரமணி கட்டாரு. ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க. அனல் பறக்குது, உடல் பறக்குது, பறக்குது.
ஆ
ஓரமா நில்லுங்க, தயவுசெய்து ஓரமா நில்லுங்க. ஒன்றில் இரண்டில் மொத்தம் 20 குதிரைகள். 20 குதிரை தொட்டு சேத்திரமூர்த்தி தஞ்சாவூர் மாவட்டம்
ம் ஓகே. ஆ போங்க போங்க, போயிடுங்க போயிடுங்க, அழைச்சி போயிடுங்க.
கட்டாரி பாண்டி அவர்கள் குதிரை. இரண்டாவதாக நரி. மூணாவது குதிரை, நாலாவது குதிரை, இந்த பேருமை ஓட்டுநர் பேரை மட்டும் சொல்லுவாங்க.
ஆ போயிருங்க போயிருங்க. ஆ போயிருங்க போயிருங்க, கொடி வந்துடுறேன் நீ. ம் ஆ.
முதலாவதாக மன்னார்குடி, இரண்டாவதாக நரி, மூன்றாவதாக திருச்சனமூண்டு. மொத்தம் ஒன்றில் இரண்டில் மொத்தம் 20 வண்டிகள். 20 வண்டியே தற்போது முதலாவதாக மன்னார்குடி, இரண்டாவதாக நரி, மூன்றாவதாக திருச்சிராப்பள்ளி கட்டாரி பாட்டி. கொஞ்சம் சைடில் வர டூ வீலர்ல கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, இல்லைன்னா வராதீங்க. ஏன் இவ்வளவு டூ வீலர் வரீங்க? அட ரோடு முழுவதும் வண்டியா, ரோடு முழுவதும் வண்டியா. அனல் பறக்குது, அனல் பறக்குது. அட ஒன்றில் இரண்டில் மொத்தம் 20 வண்டிகள். 20 வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக மன்னார்குடி, இரண்டாவதாக நரி, மூன்றாவது திருச்சிராப்பள்ளி. அது 7 குதிரை 8 குதிரை எல்லாமே வண்டியா. அடே நிமிஷத்துக்கு நிமிஷம் ரிசல்ட் பாருங்க, எதையா சொல்றது? அனல் பறக்குதியா, அனல் பறக்குதியா. ஒண்ணுக்கு ஒண்ணு கலப்படம் எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஓட்டி பாத்துக்கிறீங்க. 20 குதிரைகள். 20 குதிரைகள் தற்சமயம் முதலாவதாக மன்னார்குடி, இரண்டாவதாக நரி, மூன்றாவதாக திருச்சிராப்பள்ளி.
முதலாவதாக மன்னார்குடி, இரண்டாவதாக நரி.
சின்ன குதிரை மூணாவது செட்டில் தற்பொழுது அனைத்து குதிரைகளும் கொடி வாங்குவதற்காக முன்னேறி சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்றன. சின்ன குதிரை மூணாவது பிரிவு. மெதுவா மெதுவா. ஆ ஆ மெதுவா மெதுவா. ஆ போ, திருப்புங்க திருப்புங்க. ஆ மெதுவா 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 போங்க. மெதுவா மெதுவா மெதுவா. ஆ இந்த மெதுவா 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 மெதுவா. அண்ணா வரல வரல, மெதுவா மெதுவா. பார்த்து மெதுவா போங்க, மெதுவா போங்க. ஆ குதிரை போட்டு வண்டி போட்டு வண்டி வண்டி போட்டு குதிரை போட்டு குதிரை போட்டு நம்ம போட்டு. ஆ போட்டு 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 வண்டி வண்டி வண்டி.
மன்னார் குடியா நரியா, மன்னார் குடியா நரியா. காலை மேல் கண்டு கழித்த பொதுமக்கள் அனைவரும் இதுடன் பந்தய முடிவடைந்து அவரவர் வீட்டிற்கு செல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக் கொள்கிறோம்.
ஆ வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி.
முதலாவதாக நரி, இரண்டாவதாக மன்னார்குடி, மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நீனா நானா என கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 20 குதிரைகள். 20 குதிரைகள் தஞ்சை முதலாவதாக நரி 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 நரி, இரண்டாவதாக மன்னார்குடி, மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
சார் இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க, பிடிச்சிடலாம்.
அது மோகமான வடிவா தெரியா.
இதை விட்டுருங்க, பிடிச்சிடலாம்.
டூ
இதை விட்டுருங்க,
வீலர்ல நீங்க ரெண்டாவது தெரியும் டூ வீலர் இருக்கீங்க. என்ன தெரியும்? டூ வீலர் வந்தா அந்த குதிரைக்கு பயிற்சி கிடையாது. டூ வீலரை ஓரமா டூ வீலர் வந்து பரிசு வரமாட்டேன். சும்மா கொஞ்சம் பொறுமையா போறேன், சும்மா கொஞ்சம் பொறுமையா போறேன்.
இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க.
ரெண்டாவது கூட பின்னாடி டூ வீலர் வந்தா பரிசு அறிவிக்க மாட்டா. பாத்தீங்களா? டூ வீலர் சப்போர்ட் வச்சுக்கிட்டே பரிசு அறிவிக்க மாட்டான். இப்போ பச்சை துண்டியா டூ வீலர் ஓரங்கட்டு, ஆக்சிடென்ட் ஓரங்கட்டு, வண்டியை ஓரங்கட்டு. பிரைஸ் கிடையாது, டூ வீலருக்கு பிரைஸ் கிடையாது. வண்டியை ஓரங்கட்டு, டீசல்ட்டு நீ ஓரங்கட்டு ஓரங்கட்டு. நரியா மன்னார் குடியா, மன்னார் குடியா நரியா.
மெதுவா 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 சார், மெதுவா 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 மெதுவா.
ஆனா வண்டியை ஓரங்கட்டு, வண்டியை ஓரங்கட்டு, டூ வீலர் ஓரங்கட்டு. ஏ அந்த ரெண்டாவது கோரிக்கை பின்னாடி வண்டியில ஓர கட்டியா நிப்பாட்டுவா. ஒன்றாவது இரண்டாவது மொத்தம் 20 குதிரைகள். ஏ சும்மா நைஸா போயிட்டுறேன், அப்படியே நைஸா போயிட்டுனேன், சும்மா லேசா போயிட்டுனேன். ஏ அந்த ரெண்டாவது கோரிக்கை பின்னாடி வர வண்டியை நிப்பாட்டியா.
தற்போதைய பந்தயத்தில் மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற குதிரை, சின்ன குதிரையில மூணாவது செட்டில் மூணாவதாக வந்து கொண்டிருக்கின்ற குதிரை. ஆ போயிருங்க.
மொத்தம் ஒன்றல்ல இரண்டால மொத்தம் 20 குதிரைகளை தட்டவே முதலாவதாக நரி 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 இரண்டாவதாக காவல்துறை ஐயா, அந்த ரெண்டாவது பின்னாடி வர வண்டியை ஓட கட்டுங்க.
ம் ம் கவனிச்சுக்கிட்டேன். நீங்கள் போங்க.
பத்து சார்ஜ் பண்ணீங்களா? காலியா முடிங்க. நான் பரிந்து அறிவிக்கப்பட்டேன், பரிந்து அறிவிக்கப்பட்ட பார்த்துங்க. வண்டியை ஓட கட்டி சாடியா கட்டப்பட்டு வந்துட்டா. பரிந்து அறிவிக்கப்பட்ட ஓட கட்டியா எவ்வளோ சொன்னீங்க?
மெதுவா போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க.
வண்டி ஓரம் கட்டா, வண்டியை ஓரம் கட்டா, யாராவது வண்டி ஓரம் கட்டா. வண்டி வரக்கூடாது, பின்னாடி வரக்கூடாது. நீல வண்டி வந்து வரலாம். வண்டியை ஓரம் கட்டு, வண்டியை ஓரம் கட்டு. மரியா மன்னார்குடியா, மரியா மன்னார்குடியா, வண்டியை ஓரம் கட்ட. மோட்டில வந்து அனல் பறக்குது, அனல் பறக்குது, வண்டியை ஓரம் கட்டு. அந்த மூணாவது பேரை மட்டும் கொஞ்சம் கேட்டுருவாங்கய்யா. ஒரு ஆள் மூணாவது பேரை மட்டும் ஒரு ஆள் கேட்டுருவாங்க.
ஆ
மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 20 குதிரைகள். 20 குதிரைகளை தற்சமயம் இரண்டாவது கொடி எடுத்து முதலாவதாக நரி, இரண்டாவதாக மன்னார், மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இளைஞர்கள் கடுமையான போராட்டம்.
ஆ போங்க, மொதல் குதிரை.
இந்த ரெண்டாவது பின்னாடி வண்டியை கொஞ்சம் நிப்பாட்டுங்க. பச்சை துணி கட்ட முண்டாசு காவல்துறை ஐயா, அந்த வண்டியெல்லாம் பறிமுதல் பண்ணுங்க. இவ்வளவு வண்டி வருது.
மெதுவா போங்க.
முதலாவதாக நரி, இரண்டாவதாக மன்னார்குடி, மூன்றாவதாக கோவிந்தராஜ். எங்க வைப்போம்? ஓட்டிக்கிறேன், சும்மா ஓட்டிக்கிறேன், சும்மா ஓட்டிக்கிறேன், சும்மா ஓட்டிக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஏய் டூ வீலர் கொஞ்சம் ஓட கட்டிங்க. மூணாவது குடி இப்படி நாலு குடி எல்லாம் ஏன் அப்படி வரீங்க? ஏன் அப்படி வரீங்க? ஓ ஓட கட்டிட்டு பாடி எல்லாம் பறித்து அறிவிக்கப்பட்டேன். ஏ பறிச்சுட ஓட கட்டியா. மொத்தம் ஒன்றான இரண்டாலும் மொத்தம் 20 குதிரைகள். 20 குதிரையை தச்ச மன்னார்குடியா நரியா, மன்னார்குடியா நரியா. அப்படியே கட்டப்பட்டு பத்து வண்டி ஓரம் கட்டு. ஏ சவுண்ட் விடாதீங்க. வண்டி ஓரம் வண்டி வந்தா குதிரைக்கு பிரைஸ் கிடையாது, குதிரைக்கு பிரைஸ் கிடையாது. டூ வீலர் ஓரமாவா குதிரை வா, குதிரை ஓரம், குதிரை அந்த வந்து தேர்தல் இல்லையா? வந்து ஓட வட்டியா? ஒரு அறிவு இருக்கலையா? ஏன் இப்படி பண்றீங்க? தற்சமயம் 20 வண்டிகளிலே தற்சமயம் 20 வண்டிகளே முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மன்னார்குடி, இரண்டாவதாக நரி, மூன்றாவது நான்காவது இடங்களை பிடிப்பதில் கடுமையான போராட்டம். மன்னார்குடியா, நரியா, கோவிந்தராஜா, எந்த ராஜா?
போடு போடு, நம்ம வண்டி போடு, நம்ம வண்டி போட்டோம்.
ஓட்டி பாரு, ஓட்டி பாரு, ஓட்டி பாரு. மிளகுற இருங்க இருங்க மிளகுற. தற்சமயம் இரண்டாவதாக மன்னார்குடி, மூன்றாவதாக நரி, நான்காவதாக கோவிந்தராஜ். கடுமையான போராட்டம். ஒன்றரை இரண்டரை மொத்தம் 20 வண்டிகள், 20 வண்டிகள், 20 வண்டிகள். இந்த டூ வீலர்ல கொஞ்சம் ஓட வேண்டியது. மிளகுறைக்கு அப்படி கூப்பிடுற பரிசு ஏ பரிசு ஓட வேண்டிய பிரைஸ் கிடையாது. வண்டி ஓடுகிட்ட வண்டி ஓட வாங்க. பிரைஸ் கிடையாது. வண்டி சொல்லுங்க கேட்க ஓட வேண்டியா? ஏ ஓட முடியா? ஏ ஓட முடியா? ஓட முடியா? ஓட முடியா? என்ன ஓட முடியா? இரண்டாவதாக மன்னார்குடி, மூன்றாவதாக கோவிந்தராஜ், நான்காவதாக நரி. 20 வண்டிகளே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். எங்க பாப்பா வெளில முடியாது? கொஞ்சம் ஓட்டி தீரியா? ஓட்டி பாத்துறியா? வெளிய முடியாது பாத்தியா? ஓட்டி பாத்தியா?
போட்டு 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 போட்டு. ஆ ஓகே ஓகே. கிரீஸுண்ணே, கிரீஸு.